வணக்கம் KadalKadhalan. நெத்திலி வலையை பற்றிட்டு இருக்கோம். ரெண்டு மூட்டை வலை தேராங்கண்ணி கிளப்பணும், மீன்கள் கிடைக்கல. இப்போ நெத்திலி வலையை பற்றிட்டு இருக்கோம். நெத்திலி மீன் வந்துட்டு இருக்கு. முன்னாடி தலையால் வினோத்து வலையை பற்றிட்டு இருக்கோம். ரெண்டு மூட்டை வலை தேராவணி வலையை பற்றணும். நெத்திலி மூட்டை தெம்பட்டுச்சு, இந்த மாதிரி வரல, கொஞ்சம் சோர்வாக தான் இருந்தோம். இப்போ நெத்திலி வலையை பற்றினோன்னே நெத்திலி மீன்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ தான் வலை பற்ற ஸ்டார்ட் பண்ணோம். நெத்திலி இந்த சீசனில் இது ஃபஸ்ட்டு நாள், இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு டே தள்ளிட்டு வந்தோம் நெத்திலி வலையை. வினோத்து ஃப்ரண்ட்டில் வலை பற்றிட்டு இருக்கோம். மாப்பு நெத்திலி, நெத்திலி மீன்களில் வந்து தர நெத்திலி, மாப்பு நெத்திலின்னு சொல்லுவோம். இது வந்து மாப்பு நெத்திலி.
நெத்தி இங்கே உள்ளே போய்ப்பா.
ஃபஸ்ட்டு ரெண்டு மூட்டை வலை ரெண்டு மூட்டை வலையை கிளப்புனதுல எங்களுக்கு கிடைச்ச மீன்கள் இதுதான். கவலை மீனும் கொஞ்சம் நெத்திலி மீன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் வந்துட்டுருக்கு. ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து நெத்திலி மீன் வந்துட்டுருக்கு. இப்போ ஃப்ரண்ட்டில் நம்ம வினோத்திட்ட போகணும். வினோத்தோட கண்ணு கூட தெரில பார்த்தீங்களா, மூஞ்சி கூட தெரியாத அளவுக்கு கவர் பண்ணியிருக்கான். வலையில் நெத்திலி மீன் வரதை பார்க்குறோம். ஃபுல்லாக நெத்திலி மீன் தான். தண்ணியிலே தெரியுது பாருங்க நெத்திலி மீன் வர்றது.
அந்த நேரத்தில் உழுந்த மீன் தான்.
மீன் எதுவும் பதைக்கலப்பா. ஃபஸ்ட்டு வலைலாம் இறக்கி விட்டுட்டு வந்து வலையை கிளப்பி பார்த்தோம். எங்கன்னா ஒரு நெத்திலி மீன் தெம்படிச்சு. மாப்பு மீன் கூட்டம், மீன் கூட்டம் மேலே வந்து கரை இறங்கிச்சு. கரை வரவோ இப்போது வலையில் மாப்பு கிராஸ் பண்ணும்போது மீன் நமக்கு வலையில் கிடச்சிருக்கு. பாருங்கள், தண்ணியிலே நம்ம பார்க்குறோம் வலையில் மீன் வர்றதை. சூரிய வெளிச்சம் நம்ம மேலே அடிக்கிறதுனால கிளியராக கிடைக்கல. நம்ம வினோத்துக்கு இந்த பக்கம் வர போகிறோம்.
கீழே விடு, கீழே விடு. பத்து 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 டைம் ஓடுறோம். கம்மன் பத்து.
இந்த இடத்துல மட்டும் மாப்பு கிராஸ் பண்ணியிருக்கு போல். அதுக்கப்புறம் மீன் வரா மாதிரி தெரியல.
பத்து வரும் வரும்னு பத்து.
அப்பா வரும்னு சொல்கிறாரு. ஒரு நாலு போயா வலையில் மீன் நல்லா வந்திருக்கு. இன்னும் அங்கே பாருங்கள், இன்னும் அங்கே வலை இருக்குது.
வரும் பத்து. மீன் வரப்போகுது பத்து.
நமக்கு மேலே போகிறோமோ நெத்திலி வலை தான்.
Kadal Kadhalan சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.